வணக்கம் உறவுகளே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. வீடியோவை தொடர்ந்து முழுமையாக பாருங்கள். புதிய பார்வையாளர்கள் நமது சேனலுக்கு மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. இன்று காலையிலேயே ஸ்டாலின் அவர்கள் வீட்டிலிருந்து கிளம்பும் போது மயங்கி விழுந்துள்ளார். உடல்நிலை தற்பொழுது மிக மிக மோசமாக இருப்பதாகவும் தற்பொழுது அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட அமெரிக்காவிற்கு இந்த மாத இறுதியில் செல்லக்கூடிய நிலையில் இதற்கு முன்பாகவே அமைச்சரவையை மாற்றம் செய்ய வேண்டும் என்று அறிவித்திருந்த நிலையில் அது மக்கள் மத்தியில் சலசலப்பை ஏற்படுத்தியது. மேலும் இது அதிகாரப்பூர்வமான தகவல் இல்லை என்று ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்தாலும் நேற்று திமுகவை சார்ந்த மிக முக்கியமான அமைச்சர் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக பதவியேற்பார் என்ற மிகப்பெரிய ஒரு இடியை மக்கள் மத்தியில் போட்டுடைத்து விட்டார். இதனால் நேற்று முழுவதுமாக இணையதளங்களில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்தான் அடுத்து முதல்வராக பொறுப்பேற்பார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் வெற்றியடைந்தால் முதல்வராக உதயநிதி தான் பொறுப்பேற்பார், ஸ்டாலின் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை என்றும் பல விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்ட நிலையில் இன்று காலையில் அவர் மயங்கி விழுந்த சம்பவமும் தற்பொழுது பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தளவிற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ச்சியாக இரண்டு முறை வெற்றியடைந்தது கிடையாது. ஆனால் இந்த முறை அதிமுகவின் பலம் சற்று குறைந்து இருப்பதால் கூட்டணிகளும் தற்பொழுது அதிமுகவுடன் இணக்கமாக இல்லாத காரணத்தினால் அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றியடைவது சற்று கடினம்தான் என்ற செய்தியும் வெளியாகியிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில்தான் தற்பொழுது அதிமுகவை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்த வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திட்டம் போட்டு கொண்டு இருந்தாலும் அது அவருக்கு கைகூடவில்லை. காரணம், மாவட்ட செயலாளர்களும் நிர்வாகிகளும் எடப்பாடி பழனிசாமியை தலைமை ஏற்பதில் கடினமாக இருப்பதாகவும் கடந்த பத்து தேர்தல் தோல்வி என்ற காரணத்தை முன்வைத்து வருவதாகவும் செய்திகளும் வெளியாகியிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் உடல்நிலை குறைவின் காரணமாக தற்பொழுது சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியானது இணையதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அடுத்து தமிழகத்தில் ஆளப்போகின்ற கட்சி திமுகவா அதிமுகவா அல்லது புதிய கட்சிகள் எதுவும் உருவாகுமா என்பதை பற்றி உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.